உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாள். இன்றைக்கு மாலைக்குள் தெரிந்துவிடும் இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்று. மீண்டும் ஆட்சியை தொடரப் போகிறாரா நரேந்திர மோடி, இல்ல ராகுல் காந்தி அரியணை ஏறப்போகிறாரா என்கிற செய்தி நமக்கு தெரிஞ்சிடும். இந்தியா அப்படின்னு சொல்லி புள்ளி வச்சு இந்தியா கூட்டணி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க இந்தியாவுல மோடிக்கு எதிராக. அந்த இந்தியா கூட்டணிக்கு தலைவர் யாருன்னு இன்னைய வரைக்கும் தெரியல. ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த கூட்டணியில் இருந்து ராகுல் காந்தி தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவாராங்கிறதே சந்தேகம் தான். யானை யாரு வேணாலும் என்ன யாருமே அதிகாரப்பூர்வமா அறிவிக்க கிடையாது. ஆனால் மீண்டும் மத்தியில் பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகிறது. அதற்கு மாற்றாக காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சி பண்ணல. பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸும் கிடையாது, காங்கிரஸுக்கு மாற்று பிஜேபியும் கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான். கட்சியோட கொடி வேற, கட்சியோட பேரு வேற, ஆனா கொள்கைகள் எல்லாம் ஒண்ணுதான். தீவிர இந்துத்துவா, மிதவாத இந்துத்துவா, அவ்வளவுதான். ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. மக்களுக்கு ஒரு நல்லதும் நடக்காது. காங்கிரஸ் ஆட்சியில தான் நம்ம மக்கள் கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு மக்கள், உலக தமிழர்களின் எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது என்றால் ஒரே ஒரு நல்ல செய்தி. ஏன்னா தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை தோல்வியை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனம் தமிழினம். தமிழன் செத்து விழுந்தால் கூட கேட்பதற்கு நாதி இல்லாத ஒரு இனம் தமிழினம். தமிழனுக்கென்று உரிமையை பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட நீ கிடையாது. ஒருத்தர் என்னன்னா அங்க போய் சனாதனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தவங்க என்னன்னா ஊர்கா மாமிக்கு இவங்களுக்கும் ஜிஎஸ்டி பிரச்சனை. நாங்க ஜிஎஸ்டி வந்து தயிருக்கு ரெண்டு ரூபாய் ஏத்துனா திமுக தமிழ்நாட்டுல பத்து ரூபாய் ஏத்துது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை பேசிக்கிறாங்க. தமிழ் இனத்திற்கென்ற உரிமையை கேட்க பாராளுமன்றத்தில் ஆள் கிடையாது. கச்சத்தீவை பத்தி பேச ஆள் கிடையாது. காவிரி நதிநீர் மேலாண்மையை பத்தி பேச ஆள் கிடையாது. எது ஒன்றையும் பேசாமல் இவர்கள் இஷ்டத்துக்கு குடும்ப சண்டை மாதிரி தயிருக்கு நாங்க ரெண்டு ரூபாய் ஏத்தி இருக்கோம், நீங்க பத்து ரூபாய் ஏத்தி இருக்கீங்க, நீங்களா பேசுவது ஜிஎஸ்டியை பத்தின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அப்போ மக்களுக்கான உரிமையை பத்தி பேசுவதற்கென்று, எங்களுக்கென்று, தமிழ் இனத்திற்கென்று எங்கள் உரிமையை பேசுவதற்கு ஒரே ஒரு பாராளுமன்றம் ஜெயிச்சா போதும், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சா போதும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு இந்திய தேசிய கட்சிகள் மட்டுமல்ல, திராவிட கட்சிகள் எது ஒன்றாலும் பதில் சொல்ல முடியாது. எங்களுடைய இனத்தை கொன்ற எங்கள் இனத்தின் எதிரி சிங்களன் உனக்கு நண்பன் என்று போர்க்கப்பல கொடுக்குறீங்க அவனுக்கு பரிசா. என் இனத்தின் எதிரி உனக்கு நண்பன்னா நாங்கள் யார் என்கிற கேள்வியை எழுப்பணும். காவிரியில வந்து காவிரி பிரச்சனையில கர்நாடகா பாஜக தண்ணி தரக்கூடாதுங்குது, கர்நாடகா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுங்குது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜகவும் காங்கிரஸும் எங்களுக்கு தண்ணி வேணுங்குது. இப்போ ரெண்டுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய லீடர் பாஜகவுக்கு லீடர் மோடி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு மோடி, ராகுல் காந்தி. ரெண்டு பேர்த்தோட தலைமையோட நிலைப்பாடு என்ன? தலைமையோட நிலைப்பாடை கேட்கறது தான் போறோம். அதே போல கர்நாடகா விசிக கர்நாடக மக்களின் நலன் கருதி தண்ணி அங்க தரமாட்டாங்க. தமிழ்நாட்டு விசிக தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி தண்ணி கேட்பாங்க. இப்போ ரெண்டு பேத்துக்கும் பொதுவா இருக்கக்கூடிய தலைவர்னா அண்ணன் திருமாவளவன் தான். திருமாவளவன் தான் கேட்கணும். என்ன கேட்கணும்? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கர்நாடக விசிக கர்நாடக மக்களின் நலன் கருதி முடிவெடுக்கும், தமிழ்நாட்டு விசிக தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி முடிவெடுக்கும். தலைமையோட நிலைப்பாடு என்ன? இதை கேட்கறதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கென்று வேண்டும். அதற்காக பாராளுமன்றத்தில் தமிழ் இனத்திற்கென்று குரல் எழுப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்ற நல்ல செய்தியை எதிர்பார்த்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்னைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்க மக்கள் எல்லாரும் தெளிவா தான் இருக்காங்க. குறிப்பாக மீண்டும் ஒரு முறை இந்த சமூகம் துரோகத்தால் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதில் விழிப்புணர்வோடு இருக்காங்க நம்ம மக்கள். நாம் தமிழருக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்தும் உரிமை தமிழ்நாட்டில் இல்லை என்றாலும் கூட அவர்கள் வந்து மிக தெளிவாக உலகத்திலேயே எல்லா இடத்துலையும் மைக் சின்னம், ஒளி வாங்கி சின்னத்தை வச்சு நாம் தமிழருக்கு காணொலி மூலமாக ஆதரவு தெரிவிச்சாங்க. அப்போ மக்கள் தெளிவா இருக்காங்க. நம்ம உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மட்டும்தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கே பாதுகாப்பு. இது தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குது, நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்றத்துக்கு போறாங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி கிடையாது, உலக தமிழர்களுக்கான வெற்றி என்பதை உலக தமிழர்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிரான்ஸ், நாம் தமிழர் மலேசியா, நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் அமெரிக்கா, எல்லா இடத்துலையும் என்ன பண்றாங்க மக்கள்? ஒளி வாங்கி அதை வந்து பதாகையை பிரிண்ட் எடுத்து அங்க வச்சு அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி காணொலியா பதிவு பண்ணி தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு அனுப்புறாங்க. சமூக வலைதளங்கள் மூலமாக அனுப்புறாங்க. அப்புறம் என்ன தெரியுது? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியுது நமக்கு பாதுகாப்பு யாரு? தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு அரசியல் அதிகாரத்தை நாம் கைப்பற்றினால் மட்டும்தான் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நமக்கு பாதுகாப்பு என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ அங்க ஒருத்தன் அடி அடி வாங்குறான்னு வச்சுக்கோங்க, லண்டன்ல ஒருத்தன் அடி வாங்குறான் நம்ம தமிழன். அப்போ இங்க இருந்து அழுத்த குரல் யார் கொடுப்பா? அதான் நம்ம கேள்வி. இப்போ நமக்கென்று ஒரு அரசியல் அதிகாரம் தமிழ்நாட்டுல இருக்கணும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம ஒரு மிகப்பெரிய குரலை எழுப்பும் பொழுதுதான் அந்த நாடு நமக்கு மதிப்பு கொடுக்கும். அடிச்ச கேட்க நாதி இல்லைன்னா நமக்கு மதிப்பு கொடுக்காது. அப்போ அரசியல் அதிகாரம் என்பது தமிழ்நாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு தேவை. ஈழ விடுதலைக்கு தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரம் மிக மிக முக்கியமாக தேவை. கச்சத்தீவு மீட்புக்கு தமிழ்நாட்டில் தமிழனின் அதிகாரம் மிக முக்கியமான தேவை. காவேரி நதிநீர் மேலாண்மைக்கு தமிழனின் அதிகாரம் முக்கியமான தேவை. காவேரியில கர்நாடகக்காரன்ட்ட கேட்காமையே காவேரிக்கு தமிழ்நாட்டிலிருந்து எங்க எங்கெல்லாம் தண்ணி போய் அங்க சேருதோ அந்த எந்த இடத்துல எல்லாம் அணையை போட்டு நான் தடுத்து நிறுத்தி காவேரிக்கே நான் தான் தண்ணி தர வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவேன் அண்ணன் சீமான் சொல்றாரு. என் மீனவன் ஒருவனை தொட்டால் நான் அடுத்த நாளே பதவி விலகிறேங்கிறாரு.
இந்த துணிச்சல், இந்த திராணி தமிழ்நாட்டுல எந்த தலைவருக்கு இருக்கு? எங்க மீனவர்கள் எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் அபிஷியல் டேட்டா, இந்திய அரசாங்கம் கொடுத்த டேட்டா படி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது மீனவர்கள் இலங்கை இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் ஒரு கண்டன குரல் கூட இங்கிருந்து போனது கிடையாது. பேராசை பிடித்த மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்று சொன்ன அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா, என்னுடைய கருத்து கணிப்புப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இருபது விழுக்காடுகளுக்கும் மேலாக வாக்குகளை வாங்கும், குறைந்தது மூன்று தொகுதியிலாவது நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு ஜூன் நாலாம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான முடிவு அறிவிக்கப்பட வேண்டிய நாள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம அதே கருத்துல உறுதியாக தான் இருக்கோம், மாற போறதில்லை. ஏன்னா நம்ம எடுத்த அனலைஸ் டேட்டா படி மக்களுக்காக இந்தந்த இடத்துலலாம் கூட நின்றுருக்காரு அண்ணன் சீமான். இந்த மக்கள் எல்லாம் இந்த முறை அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். பாதிக்கப்படும் பொழுது கூட போய் நின்னாரு. உண்மையான நண்பனை ஆபத்தில் அறியலாம்பாங்க. உனக்கு ஒரு கஷ்டம், உனக்கு ஒரு ஆபத்துன்னு வந்த பொழுது உன் கூட நின்ன உண்மையான நண்பனுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கோம். மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுதும், ஆக்கிரமிப்புன்னு சொல்லி வீடுகள் இடிக்கப்பட்ட பொழுதும், பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி மக்கள் ஆபத்தை சந்தித்த பொழுது கூட நின்னவர் அண்ணன் சீமான். வடபழனியில வடபழனி வடசென்னை தொடங்கி அனகாபுத்தூர்ல எழுநூறு வீடுகள் இடிச்சாங்க. எண்ணூர்ல எண்ணெய் கசிவு ஏற்பட்டது. அங்க மழை பெஞ்சு மழை வெள்ளம் வந்தப்ப மழை தண்ணியோட சேர்ந்து எண்ணெயும் வந்துருச்சு கோரமண்டல் ஃபேக்டரியில இருந்து. அங்க பல்வேறு இடங்கள்ல அண்ணன் சீமான் கூட நின்றுருக்காரு. தென் மாவட்டங்கள்ல மழை பெஞ்சு மழை வெள்ளம் வந்த பொழுதும் கூட நின்னாரு. இந்த மக்கள் எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தேடி தேடி வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். இந்த வாக்குகளும் நமக்கு வரும். தமிழினம் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் இந்த முறை நிச்சயமாக வெற்றி பெறும். நம்ம ஒரு நல்ல செய்தியை காத்திருப்போம், நிச்சயமாக நமக்கு சாதகமாக வரும். பெரும்பாலான முதன்மையான ஊடகங்களில் எல்லாம் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகளை எல்லாம் போடாமல் இருந்தாலும் கூட மற்றவை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. தமிழ்நாட்டுல வந்து மற்றவைன்னு ஒரு கட்சியே கிடையாது. மற்றவைங்கிற இடத்துல போட்டி போடக்கூடிய கட்சிகளும் கிடையாது. திமுக பாஜக கூட்டணிங்க, ரெண்டு கள்ள கூட்டணி, சாரி சாரி திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் ஒரு கூட்டணியா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து தனிச்சு நிக்குதுப்பா. அதிமுக அந்த தேமுதிக இவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. பாஜக வந்து பாத்தீங்கன்னா பாமக பலாப்பழம் இது கூடலாம் கூட்டணி வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ மூன்று கூட்டணி கட்சிகளுடைய பெயரை போட்டு இந்த இந்த கட்சிகள் எல்லாம் இத்தனை விழுக்காடு வாக்குகளை வாங்கும்னு போட்டாங்க. மீதி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டுல வேற கட்சி கிடையாது. ஓகேவா? ஆனா மற்றவைன்னு போடுறாங்க. மற்றவைக்கு எத்தனை விழுக்காடு கொடுக்குறாங்க? அதான் இங்க ஆச்சரியமே. இருபத்தி நாலுல இருந்து முப்பது விழுக்காடு வாக்குகளை கொடுக்குறாங்க மற்றவைக்கு. அவ மற்றவைங்கிறது யாரு? நம்ம தான். பயப்படாம இருங்க, நமக்கு தான் இந்த முறை அதிகமான வாக்குகள் வரப்போகுது. நமக்கு வரப்போற வாக்குகளை பார்த்து சுபவீர பாண்டியன், அந்த திராவிட கழகம், அந்த யூடியூப் புரட்டஸ், அந்த எல்லாரும் இருக்கானுங்கள கதற போறானுங்க. பார்ப்போம். மக்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், காணொலியை லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.